தபரானி நசாயி பிஹ்திலாஃபின் யசீர் ரிவாயத்துகள் வரு இப்ப செல்லாஹு அலைவ செல்லம் தலாக் சொன்னது ஒரு தலாக் தான் மூணு தலாக் அல்ல ஆத்திரத்துல ஒரு தலாக் சொல்லிட்டாங்க தலாக் சொன்னது எல்லாம் செய்து எவ்வளவு கவலையா இருக்கு ஏனண்டா ஹப்சா நாயகியுடைய முதல் கணவர் மரணித்த நேரம் செல்லல்லா கொலைவ செல்லம் திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால இருந்த கணவர் மரணித்த நேரம் உமரதி அல்லா அபுபக்கர் ரதி அல்லா போய் கேட்டாங்க என்ட மகளை கல்யாணம் முடிக்கீங்களா ஹர்சாவ அபுபக்கர் ரதி அல்லா ஒன்றும் சொல்லல உஸ்மான் ரதி போய் கேட்டான் எந்த மகளை திருமணம் முடிக்கிறீங்களா முடிக்கல சல்லாஹு அலைவ செல்லம் திருமணம் பேசி அனுப்பினார் சொன்னார் நாயகத்துக்கு உங்களோட மகளை கல்யாணம் முடிக்கிற ஐடியா இருந்தது எனக்கு தெரியும் அதனாலதான் நான் ஒன்றும் பேசாம இருந்தேன் நீங்க என்னோட கோவிச்சிருப்பீங்க என் மகளை எவ்வளவு சந்தோஷப்பட்டு அமர்றது எல்லாம் அப்படியே நான் அபூபக்கர பேசி போனேன் அவர் முடிக்கல உஸ்மான பேசினேன் அவரை முடிக்கல உலகத்திலேயே சிறந்தவர் எந்த மகளை கல்யாண முடிச்சுட்டா முகமது தலா கொடுத்த கேள்விப்பட்ட உடனே வந்த கவலை ஒரு பொடி மண் அள்ளினான் அள்ளி தலையில போட்டுட்டான் போட்டு சொன்னாங்க மாயா பாபு வாகு விணுமார ஓபன நாயகம் என்ட மகளை தலாக் சொல்லிட்டாங்களா இதுக்கு பின்னால அல்லாஹ உமரை கணக்கெடுக்க மாட்டான் உமருடைய மகள் ஹஸ்ஸாவை கணக்கெடுக்க மாட்டான் என்றாளுகான் ஜிப்லிகலைக்கு அலைஹிஸ்ஸலாம் உடனே இறங்கினார் யாரு நான் சொன்னேன் ரக்கையை விரிச்சா உலகமே நடுங்கும் ஜிப்லிகலைக்கு அலைஹிஸ்ஸலாம் இறங்கினார்

அதிகமாக அதிகமாக நோன்பு நோன்பு பிடிக்கக்கூடிய பிடிக்கக்கூடிய பெண்மணி பெண்மணி சொன்ன என்ன நீ கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா பீரியட் கூடிய எத்தனையோ நோன்புகளே நோக்கப்படுவது பெண்களே நோன்பு என்பது சாதாரணமானதல்ல கூறியது மாத்திரமல்ல திங்கள் வியாழன் சுண்ணத்தான நோன்பு இருக்கிறது அல்லாஹ் நேசித்த முதலாவது காரணம் அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடிய பெண்மணி ரமலான் நோன்புடைய காலம் இரண்டாவது அதிகமாக தகஜ தொலக்கூடிய பெண்மணி அல்லாஹ் நேசித்ததற்குரிய காரணங்களை பாருங்கள் இரண்டாவது என்ன அதிகமாக தகஜத் தொழுவ பெண்மணி வசௌஜ தூக்கத்தில் ஜென்னா மூணாவது சிறப்பு சுவர்க்க நாயகத்தின் மனைவி அவதான் செலவாளி செல்லம் மீட்டி எடுத்துக் கொண்டா மனைவி ஆயிட்டா